Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், திருமணத்தை கோயிலில் நடத்துவது நல்லதா, திருமண மண்டபத்தில் நடத்துவது நல்லதா? அக்காலத்தில் திருமணத்தை தங்கள் இல்லத்தில் வைத்து நடத்தினார்கள். இன்னமும் கிராமப்புறங்களில் தங்கள் வீட்டுக்கு முன்னாலேயே பந்தல் அமைத்து திருமணத்தை நடத்துபவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறு சொந்தமாக இடவசதி இல்லாதவர்கள் ஆலயங்களில் வைத்து திருமணத்தை நடத்துகின்றனர். ஆலயத்தில் வைத்து திருமணம் நடக்கும்போது இறைவனின் சந்நிதியில், அதாவது இறைசக்தி நிறைந்திருக்கும் இடத்தில் தம்பதியர் தங்கள் வாழ்வியலில் இணையும் போது தவறு ஏதும் நடந்துவிடாமல் வாழ்க்கை சிறப்படையும் என்று நம்பினார்கள். நாளாக நாளாக தற்காலத்தில் திருமண மண்டபங்களின் எண்ணிக்கையும் பெருகி வருகிறது. மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருகிறது. திருமண மண்டபத்தில் வைத்து திருமணங்களை நடத்துவதில் தவறில்லை. ஆனால் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் சரிவர செய்கின்றோமா என்பதுதான் முக்கியம். மதச்சடங்குகளும் சம்பிரதாயங்களுக்கும் தரும் முக்கியத்துவமானது குறைந்தது. ஆடம்பரமும் அலங்காரமும் மட்டுமே பெருகி வருகிறது. மணவரைக்கு மணமகளை வாழ்த்த வருபவர்கள் காலணிகளை அணிந்து கொண்டே மேடையேறி வாழ்த்துகின்றார்கள். புகைப்படம் மற்றும் வீடியோவிற்காக செயற்கையாக சிரிக்கின்றோம், நடிக்கின்றோம். மாறாக சம்பிரதாயங்களில் நம் மனம் ஈடுபட மறுக்கிறது. ஹோமகுண்டலத்திலிருந்து எழும் புகையினால் புகைப்படம் தெளிவாக இருப்பதில்லை என்ற காரணத்திற்காக மணவரையில் இருந்து ஹோமகுண்டத்தை தனியாக எடுத்துச் சென்று ஓரமாக வைக்கும் அவலம் நம்மை சிந்திக்க வைக்கிறது. இந்து மதத்தில் நடக்கிற எல்லா சடங்குகளுக்கும் அக்கினியே பிரதானம். அவ்வாறு அக்கினி சாட்சியாக நடக்கிற திருமணத்தில் அக்கினியையே ஓரங்கட்டி அணைத்து விடுகிறார்கள். இங்கே சாஸ்திர சம்பிரதாயங்கள் முக்கியத்துவம் இழந்து வீண் ஆடம்பரம் மட்டுமே தலை தூக்குகிறது. சமீபத்தில் முகநூலில் வெளியான ஒரு கருத்து நம்மை சிந்திக்க வைக்கிறது. இப்போதெல்லாம் திருமணத்திற்கு வரும் விருந்தினர்களை உபசரிப்பதை விட அவர்களை பிரமிக்க வைக்கும் முயற்சியில்தான் பெரும்பாலானோர் ஈடுபடுகின்றார்கள் என்ற இந்த கருத்தையும் மறுப்பதில்லை. ஆலயத்தில் வைத்து திருமணத்தை நடத்தினால் மணமக்களின் ஜாதகங்களில் ஏதோ தோஷம் இருக்கிறது, தோஷ நிவர்த்திக்காகத்தான் கோயிலில் வைத்து திருமணத்தை எளிமையாக முடித்து விடுகிறார்கள் என்று வாய்கூசாமல் பேசுவோரும் இருக்கின்றார்கள். கோயில் கல்யாணங்களில் வீண் ஆடம்பரம் இடம் பிடிப்பதில்லை. ஆலயங்கள் இறைவனின் இருப்பிடம் என்பதால் பயபக்தியுடன் சம்பிரதாயங்களில் நம் கவனத்தை செலுத்துகின்றோம். கோயிலுக்குள் காலணி அணிந்து சென்று மணமக்களை வாழ்த்துவதில்லை. இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆலயத்தில் வைத்து திருமணத்தை நடத்துவதே சிறந்தது என்று நமக்கு தோன்றுகிறது. திருமண மண்டபத்தில் வைத்து திருமணத்தை நடத்துவது தவறல்ல. எங்கே நடத்துகின்றோம் என்பது முக்கியமல்ல, எப்படி நடத்துகின்றோம் என்பதே முக்கியம். குறைந்தபட்சம் முகூர்த்த நேரத்தில் மட்டுமாவது ஆடம்பர அலங்காரங்களுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து சாஸ்திர சம்பிரதாயங்களில் கவனத்தை செலுத்துவோமேயானால் திருமணங்களை எங்கு வைத்து வேண்டுமானாலும் நடத்தலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், திருமணத்தை கோயிலில் நடத்துவது நல்லதா, திருமண மண்டபத்தில் நடத்துவது நல்லதா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.